Hi students, welcome to Muppadai Defence Academy. SSGடிக்கான notification இந்த வருடம் வரப்போகுது. எப்பவுமே ஒரு எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் படிக்கிறதை விட நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னாடியே படிச்சு வைக்கிறது தான் ஒரு நல்ல ஒரு ஸ்மார்ட் ஒர்க், சரிங்களா? அதை எல்லாருமே ஆல்ரெடி எல்லா எக்ஸாம் கிளியர் பண்றவங்க எல்லாருமே அப்படிதான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த விஷயத்த நீங்களும் பண்ணணும். எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து ரொம்ப குறைவு. அப்போ இருக்கக்கூடிய போட்டி நிறைந்த உலகத்துல எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடியே படிச்சாதான் கண்டிப்பா வந்து கிளியர் பண்ண முடியும். அப்போ நமக்கு எஸ்எஸ்ஜிடினா எக்ஸாம்ல என்ன என்ன சப்ஜெக்ட் தான் இருக்குது, அந்த ஒவ்வொரு சப்ஜெக்டையும் எப்படி படிக்கணும், அதை பத்தி அந்த வீடியோ நான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது, அதுவும் நான் சொல்ல போறேன். டீட்டெயிலாக வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஜிடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10th level qualification exam தான். சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஒரு கான்ஸ்டபிள் லெவல் எக்ஸாம். 10th தான் இது குவாலிஃபிகேஷனே, ஓகேங்களா? பெரிய லெவல் குவாலிஃபிகேஷன் கிடையாது. அப்ப 10th லெவல்குரிய நாலேஜ் தான் இந்த எக்ஸாமுக்கும் இருக்க போகுது. கொஸ்டின்ஸ் லெவலும் அப்படிதான் இருக்க போகுது, ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் சிலபஸ் என்ன, ஓகே, டாபிக்ஸ் என்ன இருக்கு அப்படின்றத நான் சொல்லிட்டு பாருங்க. மொத்தம் 4 சப்ஜெக்ட், ஓகேங்களா? மேக்ஸ், ரீசனிங், ஜிகே, இங்கிலீஷ். எல்லாத்துக்கும் எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்கிறாங்க? 20 20 20. ஓகே, ரொம்ப சிம்பிள் தான். 20 20 20 தான். மொத்தமா 80 கொஸ்டின்ஸ் தான் கேட்கறாங்க. நெகட்டிவ் மார்க் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் நெகட்டிவ் மார்க் இருக்கும். 80 கொஸ்டின். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் என்னன்னு தெரியணும். எக்ஸாம் படிக்கிறதுனால உடனே யூடியூப் போயிட்டு எஸ்எஸ்ஜிடி எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம்னா ஏதாவது ஒரு வீடியோ வரும், அதை உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அதெல்லாம் கரெக்டான வே ஆஃப் ஸ்டடியே கிடையாது. ஒரு ப்ராப்பரா ஸ்டடி பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு சப்ஜெக்டோடைய சிலபஸ் தெரிஞ்சுக்கணும், அதை டீகோட் பண்ணணும் உட்காந்து, ஓகேங்களா? அப்புறம் ஒவ்வொரு சப்ஜெக்டோடைய முந்தைய ஆண்டு வினாத்தாள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கணும், ஓகேங்களா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணா மட்டும்தான் கரெக்டா படிக்க முடியும். அப்ப நம்ம அதுக்காக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம வீடியோ போடுற அன்னைக்கு சாட்டர்டே, மண்டேல இருந்து கணக்கு வச்சுக்கோங்க. மண்டேல இருந்து ஒவ்வொரு டேயும் கண்டினியூஸா இந்த 4 சப்ஜெக்ட்டுக்கும் அனலைசஸ் வீடியோ வரப்போகுது. அனலைசஸ் அப்படின்னா ஃபுல்லா அந்த சப்ஜெக்டை பத்தி 360 டிகிரி ஆங்கிள் எப்படி பாருங்க, சப்ஜெக்டை பத்தி 360 டிகிரி ஆங்கிள் உங்களுக்கு வீடியோ வரப்போகுது. உதாரணத்துக்கு மேக்ஸ் 20 கொஸ்டின் வருது, மேக்ஸை பத்தி ஒரு அனலைசிஸ் வீடியோ போடுறாங்கன்னா மேடம் வந்து ஃபுல்லா மேக்ஸோடைய டாபிக்ஸ் என்ன, மொத்தம் எத்தனை டாபிக் இருக்குது, இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு டாபிக்ல இருந்து எவ்வளவு கேள்வி கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒவ்வொரு மேக்ஸோடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன, எப்படி வந்து சால்வ் பண்ணலாம், 20க்கு 20 எடுக்கிறதுக்கு என்ன வழி, எல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயிலா 360 ஃபுல்லா கவர் பண்ணிடுவாங்க. அந்த ஒரு வீடியோ பார்த்தா போதும், இப்படிதான் படிக்கணும் மேக்ஸ்ங்கிறது தெரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி அடுத்தது ரீசனிங், அடுத்து ஜிகே, அடுத்து இங்கிலீஷ் சொல்லிட்டு ஒவ்வொரு சப்ஜெக்ட் வரும். இதுல இங்கிலீஷ் நிறைய பசங்க பயப்படுவீங்கல்ல, அந்த இங்கிலீஷை கூட 20க்கு 20 தான் எடுக்க வேணாம், ஜிடியில தான். ஓகே, அட்லீஸ்ட் 20க்கு ஒரு 12 to ஒரு 15 எடுத்துடலாம், தாராளமா எடுத்துடலாம். ஒரு பேசிக்கா படிச்சா கூட தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய கஷ்டம் இங்கிலீஷ் நினைக்கிற பசங்க கூட எடுத்திருக்காங்க நம்ம அகாடமியில கூட. ஓகேங்களா? அப்ப தாராளமா நம்ம என்ன பண்ணலாம், அந்த இது எப்படி எடுக்கலாம், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அனலைஸ் வீடியோ பாருங்க. பார்த்துட்டு நீங்க அதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்ம அகாடமி சார்பா அடுத்து சீரியஸும் ஜிடிக்காக பிரத்யேகமான சீரியஸும் ஸ்டார்ட் பண்ண போறோம். எல்லாமே உங்களுடைய welcome பொறுத்து தான். ஓகே, ஃபர்ஸ்ட் அனலைஸ் வீடியோ பாத்துக்கோங்க. மண்டேல இருந்து ஸ்டார்ட் ஆகும் போது ஒவ்வொரு சப்ஜெக்டையும் அனலைஸ் வீடியோ. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இந்த ஜிடி எக்ஸாம் பத்தி வேற ஏதாவது உங்களுக்கு உங்க தரப்புல இருந்து டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல நீங்களும் தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணலாம். இதை பண்ணலாம் சார், இது எனக்கு தெரியல, ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட தாராளமா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்கமிங் வீடியோஸ்ல அதை பத்தி நாங்க பேசுறோம். Thank you.